எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது விருச்சிக ராசியில் ரிஷப லக்னத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானுடைய திசையில் இருநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதே மாதிரின்றது ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நம்ம கிரிவலம் போய் சுத்திட்டு வந்தா நமக்கு பிடிச்ச பாவங்கள், நமக்கு இருந்த தோஷங்கள், ரெண்டாவது மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்படின்றதுனால கிரிவலம் போறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது பதினாலாம் தேதி தேய்பிற அஷ்டமி. தேய்பிற அஷ்டமியில வந்து பார்த்தா கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது போல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம விடை தெரியாம நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பதினாலாம் தேதி தேய்பிற அஷ்டமியில கால பைரவரை வழிபட்டா நம்மளோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கால பைரவரை வழிபடுங்க. மீன ராசி நேயர்களே, மீன ராசியில பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அதிபதி யாருன்னா குரு தான். குருவுடைய ராசி தான் இந்த மீன ராசி. பொதுவாகவே நவகிரகத்திலேயே சுபகிரகம் குரு பகவான் தான். அதாவது இப்ப வரைக்குமே குரு மட்டும் ஒரு ஜாதகத்துக்கு நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்பீச்சர் வந்து பார்த்தோம்னா சூப்பரா இருக்கும். அவங்களுடைய பேசுற ஸ்பீச்சும் சரி, அவங்களுடைய எதிர்காலமும் சரி, அவங்களுடைய அதாவதுன்றது அந்த அந்நுணையமான ஒரு எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பொதுவாகவே நான் சொல்றது என்ன அப்படின்னா, மீன ராசியில பொறுத்த வரைக்கும் என்னன்னா பேராசை இருக்காது. மேக்சிமம் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் பேராசை இருக்காது. அதே மாதிரி ஒருத்தர் ஏமாத்தணும், திருடணும் அந்த மாதிரி எண்ணம் இருக்காது. தான் கெட்டா கூட மற்றவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்து கெட்ட பேர் வாங்கக்கூடிய ராசி யாருன்னா மீன ராசிக்காரங்க தான். அதாவது மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, ஒரு பயணம் பண்ணும்போது மேக்சிமம் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? ஒரு பஸ்ஸோ ட்ரெயின்லேயே போகும்போது, ஒரு ஃப்ளைட்லேயே போகும்போது ஒரு ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து போனால் ஏதோ நாலு விஷயங்கள் பார்த்துட்டு போகலாம், காத்தோட்டமாக போகலாம், நாலு விஷயங்கள் நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன் அதே ஒரு தேட்டருக்கு போய் உட்காரும் போது கம்ஃபர்டபுளாக ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா, நம்ம ஒரு சேஃப்டியாக உட்காந்துட்டோம்னா பரவாயில்லன்னு நினைப்போம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, இடம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. சரிங்களா? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு பேராசை இல்லாம, பொதுவா இந்த காலத்துல அதாவது நம்ம நம்ம மனுஷாக்கள் மட்டும்தான் நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு சொத்து வாங்கணும், பிளாட்டு வாங்கணும், நகை வாங்கணும், கார் வண்டி வாங்கணும், சொத்து சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனா இந்த காக்கா குருவிகள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு சேமிப்புன்றது கிடையாது. அது அன்றாடம் போய் அதாவது ஏதோ ஒரு கட்டன்றது அதுக்கு ஜீவனம் சொல்றது எடுத்துட்டு வந்து அன்னைக்கு அன்னைக்கு அது வாழக்கூடிய ஒரு ஜீவன் மாதிரி இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரங்க தான். உணவு இருக்கு பாருங்க, எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் அன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் அதனால போக முடியல, ஒரு நாள் பட்டினி இருந்து அடுத்த நாள் இருந்து அது உணவு எடுத்துக்கும். சரிங்களா? அதாவது இன்னைக்கு நம்ம வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரங்க தான். அந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்ப வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு நிறைய ஏமாற்றம் தான். பூர்வீக சொத்து நிறைய இருக்கும், அதுல பாருங்க பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொத்து பிரிக்க முடியாம, சொந்த பந்தத்தோட சேராம, அன்னோனியம் இல்லாம, அதாவது நல்லா இருந்துட்டோம்னா நாலு பேரோட கண்ணு பட்டு நம்ம குடும்பத்துல கண்டிப்பா பல குழப்பத்துல அனுபவிச்சு, இதுல நிறைய மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கஞ்சி குடிச்சா கூட பூர்வீகத்திட்டு மாறி போனவங்க, இடம் மாறி போய் உக்காந்தவங்க, வெளியில போய் நீங்க வாழ்ந்தவங்க பாருங்க, நீங்க நல்லா இருப்பாங்க. சொத்தே இல்லைன்னா கூட அவங்க நல்லா இருப்பாங்க. எனக்கு எல்லாம் நான் விட்டுட்டு வந்தேங்க, வெறும் கையே தான் நான் வந்தேன். ஆனா எனக்கு என் மனைவி சப்போர்ட்டா இருந்தாங்க, என் தாய் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, என் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆதரவா இருந்தாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பாருங்க நீங்க நல்லா இருப்பாங்க. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படின்னா எந்த எதிர்பார்ப்பு இல்லாத ராசி மீனராசி. மீன ராசியில இப்ப ஜென்ம சனியே உக்காந்து இப்ப வந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுது. அப்ப வெளியில சொன்ன வெக்கக்கேடு பத்து பேர் தெரிஞ்சு அவமானம். அப்ப என்ன இருக்குது, மனசுல போட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. தான் கஷ்டம் தான் மனைவிக்கு, அப்பா அம்மாவுக்கு, பிள்ளைகளுக்கு தெரியாம வாழக்கூடிய ராசி பார்த்தா மீன ராசி தான். ஆயிரம் குழப்பம் இருக்கும், ஆயிரம் கஷ்டம் இருக்கும். விடிஞ்சா இந்த ஒரு அமௌண்ட் கட்டி ஆகணும், இந்த வேலை செஞ்சாகணும், இது பண்ணியே ஆகணும், ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமா, ஸ்கூல் காலேஜ் விஷயமா இன்னைக்கு நம்ம அமௌண்ட் கட்டி ஆகணும். இந்த மாதிரி சூழல்ல தன்னைத்தானே வருத்திக்கிட்டு மற்றவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு மீன ராசிக்காரங்க தான். இதை நான் ஏன் சொல்றேன்னா, கிட்டத்தட்ட மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்மத்துல சனி வந்து உட்கார்ந்த நேரம் பார்த்தீங்கன்னா மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணு தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம், சொந்த தொழில் செஞ்சு பார்த்தீங்க நஷ்டம், குடுக்கல் வாங்கல் இறங்கி பார்த்தீங்க நஷ்டம். ஃபைனான்ஸு, அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கமிஷன் தொழில் நஷ்டம். ரியல் எஸ்டேட்ல இறங்கினேன் அது உங்களுக்கு நஷ்டம். அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லவன நம்பி நான் கொடுத்தேங்க, காசு கொடுத்தேன், டாக்குமெண்ட் கொடுத்தேன், கையெழுத்து போட்டேன், எதுவுமே செட் ஆகல. இது எல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் வெறுங்கையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனா சந்தோஷமா தான் இருக்கிறேன். சொத்து இருக்கிறவங்க பாருங்க நிம்மதியில தான் இருப்பாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பை அடிச்சா கூட போகாதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுக்கு நான் ஏன் இந்த விளக்க நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஜென்மத்துல ஒரு சனி வந்து நம்மளை உட்காரும் போது நம்மளை அப்படியே ஒரு கரும்பு செக்க மாதிரி பிழிஞ்சு தூக்கி போட்டு போயிடுவார். நம்ம நிலைமை இன்னைக்கு அப்படிதான். கிட்டத்தட்ட இந்த ஜென்மச்சனி பிடிச்சதுல இருந்து, அதாவதுன்றது ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது விரைய சனி, ரெண்டாவது இப்ப வந்து பார்த்தா ஒரு ஆறு மாசம் ஜென்ம சனி. இந்த மூணு வருஷத்துல மட்டும் பார்த்தா இவ்வளவு பிரச்சனை. இந்த மூணு வருஷ காலமா பாத்தீங்கன்னா எதுவுமே நம்ம வாழ முடியாம வளர முடியாம இருக்கக்கூடிய காலம். சரி, இது ஒரு பக்கம் போகட்டும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப சனி பகவான் வக்கரம் அடைகிறார். வக்கரம்னா என்ன? இயல்புக்கு நிலையாக மாறாக வேலை செய்கிறவர். சனி பகவான் முன்னாடி போகும்போது அதாவது நல்லா இருந்துச்சா, வக்கரமாகும் போது அவங்களுக்கு நல்லா இல்லை. கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, வக்கரம் ஆகும்போது அந்த வக்கர டைம் எவ்வளவு? மேக்சிமம் ஒரு நாலரை மாசம். சனி பகவான் எப்ப வக்கரம் அடைஞ்சாலும் நூத்தி முப்பத்தி ஏழு நாள், நூத்தி முப்பத்தி எட்டு நாள், நூத்தி நாற்பது நாள், மேக்சிமம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாள், இவ்வளவு நாள் தான் வக்கரம் அடைவார். அப்ப அந்த டேட்டுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அப்ப மீன ராசியிலிருந்து கும்பத்துக்கு போறாரா? இல்ல, மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்ப வக்கரத்தில் இருக்கிறதுனால ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு இப்ப நல்லாதான் இருக்கு நேரம். சொல்றீங்க, ஆனா எனக்கு நல்லா இல்லைங்களே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இது உண்மைதான். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க, இல்லைங்களா? ஒரு ஒருத்தர்ட்ட கார் வச்சிருப்பாங்க, ஒருத்தர்ட்ட வண்டி வச்சிருப்பாங்க, ஒருத்தர்ட்ட வண்டி இல்லாம இருப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படின்னா, ஜென்மச்சனி இருக்குது, கஷ்டம்தான், வக்கரத்துக்கு போயிட்டாரு, நல்லாதான் இருக்கும். அதையும் மீறி நான் கஷ்டப்படுறேன், அப்ப உங்க ஜாதகத்துலதான் பிரச்சனை. அப்ப ஜாதகத்துல உங்க திசை கெட்டு இருக்கலாம், புத்தி கெட்டு இருக்கலாம், அந்தரம் கெட்டு இருக்கலாம். மீன ராசி ஒண்ணுதான், ஆனா நட்சத்திரம் கொடுத்தவங்க மூணு பேர் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இந்த மூணு பேரும் வெவ்வேறு இல்லையா? ராசிக்கு அதிபதி சனி, குரு பகவான் ஒண்ணுதான். அப்ப நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும், ராசிக்கு அதிபதி நல்லா இருக்கணும், நம்ம லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். இந்த மூணு பேரு தான் அதாவது நம்மளுடைய வாழ்க்கை டிசைட் பண்றவங்களே இந்த மூணு தான். சரிங்களா? அப்ப அந்த மூணுக்கு அதிபதியும் திசா புத்திக்கு அதிபதியும் நம்மளுடைய கிரகம் கோச்சாரம் இதெல்லாமே நல்லா இருந்துருச்சு அப்படின்னா சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு, நீங்க பயப்பட வேண்டாம். நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஒண்ணு. இது போக பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் நாலாம் பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார். இப்ப நாலுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பத்தாவது மாசம் பதினேழாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி குரு அதிசாரம் ஆகிறார். குரு அதிசாரம் ஆகும்போது உங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் அந்த ஒரு இருபத்தி நாலு நாள் அதிசாரத்துல போய் உட்காருவார். அந்த டைம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண யோகத்தை கொடுத்துருவாரு, புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு. இப்போ ஒரு உதாரணம், ஒரு நீங்க ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. அது சரி பண்றது யாரு? அந்த அப்பார்ட்மெண்டுடைய ஓனர் தான் இல்லைங்களா? அப்போ உங்க வீட்டுக்கு அதிபதி யாரு? குரு. குரு வந்து அடுத்தது அதிசாரம் ஆகும்போது என்ன பண்றாருன்னா நாலாம் பாவகத்திலிருந்து அஞ்சாம் பாவகத்துக்கு போறாரு. ஒரு மனிதனுக்கு முக்கியமான இடம் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூரி புண்ணிய ஸ்தானம். புத்திரஸ்தானம்னா என்ன? குழந்தை பாக்கியம். அதாவது வந்து கல்யாணம்ன்றது ஆயிர காலத்தை பயிருன்னு சொல்லுவாங்க. அது போலதான் குழந்தைங்கன்றது ஆயிர காலத்தை பயிர். ஒருத்தருக்கு கல்யாணம் ஆனவுடனே குழந்தை பிறந்துரும். ஒரு சிலருக்கு என்னதான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் முயற்சி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இல்லாத புத்திர பாக்கியம் தள்ளி போகும். அப்ப உங்களுக்கு அந்த அதிசாரமாகக்கூடிய காலத்துல புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவாரு, திருமணத்தை கொடுத்துருவாரு. பயப்பட வேண்டாம். அப்ப கடன் கட்ட கட்டி வெளியில வரத்துக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துருவாரு. நீங்க படுற கஷ்டத்துக்கெல்லாம் அப்பதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி பூரி புண்ணியஸ்தானம், பூர்வீகத்துல யாரோ ஏதோ செஞ்ச பிரச்சனை பாதிப்புகளுக்கெல்லாம் அப்ப நீங்க முறையா பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா உங்களுடைய கஷ்டங்கள் உங்களோட தரித்திரியம் தீருன்றது ஒரு ஐதீகம் முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வாங்க. சரிங்களா? இது போக பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறார். ஐந்தாம் பாவகத்துல சுக்கிரன் இருந்தா கண்டிப்பா மனைவிக்கு சூப்பரா இருக்கும். மனைவிக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும். சுயமா தொழில் செய்யறாங்கன்னா தொழில் நல்லா இருக்கும். வாழ்க்கையில அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப பதினஞ்சு தேதிக்குள்ளார மனைவிக்கு ஆரோக்கியத்தையும் கொடுத்துருவாரு, தொழில் மாற்றத்தை கொடுத்துருவாரு. அடுத்தது ஆறாம் இடம் போயிட்டார் அப்படின்னா அதான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரே இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா ஆறாம் இடம் அப்படிங்கும்போது அடிமை தொழில், நம்ம சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தா பதினஞ்சு தேதி வரைக்கும் இது நல்லா இருக்கும். பதினஞ்சு தேதிக்கு மேல பார்த்தா திருமண வரன் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு புதனும் சூரியனும் சப்போர்ட் பண்றாங்க. சரிங்களா? அப்ப அந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களோட வாழ்க்கை ஓரளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்டேட்டே போயிட்டே இருக்கும். அதாவது எது எப்படியோ மொத்தத்துல மீன ராசிக்காரங்களுக்கு அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா குரு அதிசாரமாகக்கூடிய யோகமும் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வக்கரத்துல போன நேரமும் பரவாயில்லை. இப்ப உங்க ராசிக்கு அதிபதி நாலாம் இட சுகஸ்தானத்துல உட்கார்ந்ததுனால மண்ணு பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை இதெல்லாமே சால்வ் ஆகும். அதே மாதிரி நம்ம சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமா உங்களுக்கு எதிர்பார்க்கிற செல்வம் கிடைக்கும். நீங்க வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? இது போக உங்களுடைய ராசிக்கு சிரமம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல பலன்களை பார்க்க போறீங்க, நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. அனுபவிச்சு பார்த்து நீங்க சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.